பேரணியில் நீங்கள் நீள வண்ண கோட்டு சூட்டு அணிந்து வந்தது இன்றும் பேசுவது பொருளாக இருக்கிறது சிலர் நம்மை பிடிக்காதவர்கள் எப்போதும் நம் மீது வன்மத்தை கக்கக்கூடியவர்கள் அதையும் கேலி செய்து எள்ளி நகையாடி வருவதை நாம் பார்க்கிறோம் நமக்கு உடுத்த தெரியாது நாம் பொது அரங்கில் பிறரின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே அணுக தெரியாது என்கிற பொதுவான விமர்சனங்கள் உண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உடையில் கவனம் செலுத்திய வரலாற்றை நாம் அறிவோம் அவரிடத்திலேயே அப்படி ஒரு கேள்வி கேட்டதாகவும் செவி வழி செய்தி உண்டு எளிய மக்களுக்காக தொண்டாற்ற கூடிய நீங்கள் ஏன் எப்போதும் கோட்டு சூட்டு அணிந்த தோற்றத்திலேயே இருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு காந்தியடிகள் எப்படி இருந்தாலும் அது அவருக்கு பெருமை தரக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த சமூகம் பார்க்கிறது அவர் உடம்பில் துணி அணியாமல் வெறும் இடுப்பிலே துணி அணிந்து கொண்டு எளிமையாக வாழ்கிறார் என்று அவரை போற்றுகிற இந்த சமூகம் போல் நான் உடையணிந்தால் என்னை மட்டுமல்ல நான் சார்ந்த சமூகத்தையே இழிவுபடுத்தி பேசுவார்கள் இகழ்ந்து பேசுவார்கள் ஆகவே நான் எனக்காக மட்டுமல்ல நான் சார்ந்த சமூகத்திற்கும் எந்த கெட்ட பெயரும் ஏற்படாத வகையிலே நடந்து கொள்ள வேண்டியது எனது பொறுப்பாகும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதாக ஒரு தகவல் உண்டு அப்படி சொன்னாரோ சொல்லவில்லையோ ஆனால் அந்த வாதத்தில் ஒரு உண்மை இருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது ஆகவே நாமும் பொதுவாழ்வில் பயணிக்கிற நாமும் உடையில் கவனம் செலுத்த வேண்டும் ஏனோதானோ என்று இருக்கக்கூடாது நல்லோர் முன்னிலையில் சான்றோர் முன்னிலையில் நாம் உரையாடுகிற போதோ கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிற போதோ களப்பணி ஆற்றுகிற போதோ அவர்களுக்கு நம் மீதான ஒரு நன்மதிப்பை உருவாக்கும் வகையில் நாம் நடந்து கொள்ள வேண்டியது உடையில் கவனம் செலுத்த வேண்டியது நம்முடைய கடமையாகும் ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள் ஒருவனின் தோற்றத்தை வைத்து கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அந்த தோற்றத்தின் மூலம் ஒரு நன்மதிப்பையும் உருவாக்க உருவாக்க முடியும் இதை உணர்ந்ததால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எப்போதும் உடையில் கவனம் செலுத்துகிற ஒருவராக விளங்கியிருக்கிறார் ஆகவே நாமும் அப்படி உடையில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது ஒரு உரம் இருந்தாலும் அம்பேத்கர் இன்றைக்கு இல்லை என்று நமது கொள்கை பகைவர்கள் கருதக்கூடாது இதோ நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள் இருக்கிறோம் அவரது வாரிசுகள் இருக்கிறோம் என்று ஊருக்கு உலகு உலகுக்கு உணர்த்துவது நம்முடைய கடமை என்கிற அந்த கோணத்தில் தான் இந்த பேரணியில் நாம் அம்பேத்கரை போலவே கோட்டு சூட்டு அணிந்து வருவோம் வாய்ப்புள்ள தோழர்கள் பொருளாதார வலிமையுள்ள தோழர்கள் கோட்டு சூட்டு அணிந்து வர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்தேன் ஆயிரக்கணக்கான பேர் கோட்டு சூட்டு அணிந்து இந்த பேரணியில் பலந்து கொண்டார்கள் பங்கேற்றார்கள் ஆனால் நான் எதிர்பார்த்ததைப் போல கோட்டு சூட்டு அணிந்தவர்களை தனியே ஒரு படை வரிசையாக வழிநடத்த வேண்டும் என்கிற கனவு நனவாகவில்லை அந்த பெருங்கடலில் பெருந்திரளில் எல்லோரும் கலந்து போனோம் கரைந்து போனோம் பல்லாயிரக்கணக்கான மகளிர் பானை சின்னம் பொறிக்கப்பட்ட சீருடையோடு பேரணியில் பங்கேற்றார்கள் குழந்தை குட்டிகளோடு வந்திருந்தார்கள் அவர்களை மட்டும் தனியே பிரித்து ஒரு மகளிர் படைவரிசை என்ற என்கிற அடிப்படையிலே அந்த அணிவகுப்பில் பங்கேற்க செய்ய வேண்டும் என்று எண்ணியிருந்தோம் அவர்கள் ஒரு இடத்திலே தனியாக திரண்டு நின்ற நிலையிலும் கூட அந்த பெருந்திரளில் அவர்களும் கரைந்து போனார்கள் எத்தனை லட்சம் பேர் வந்தார்கள் என்று மதிப்பிட முடியாத அளவுக்கு திரள் திரளாக நமது சிறுத்தைகள் வந்து கொண்டே இருந்தார்கள் நாலரைக்கே பேரணியை தொடங்கிவிட்டோம் ஏழரைக்கே நிகழ்வை விட்டோம் ஆனால் பத்து மணி வரையில் அந்த பெருந்திரள் திருச்சிராப்பள்ளியின் வீதிகளில் போட்ட போட்டவண்ணம் இருந்தார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை எந்த ஒரு ஊடகத்திலும் இது குறித்து பெரிதாக பதிவு செய்யவில்லை இன்றைக்கு நாளேடுகளில் பக்கம் பக்கமாக வண்ண வண்ணமாக ஐந்து லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் என்று அவர்களே ஒரு கணக்கு போட்டு மதுரையிலே நடைபெற்ற மோடி பக்தர்களின் மாநாடு முருக பக்தர்கள் என்கிற பெயரில் கூடிய மோடி பக்தர்களின் மாநாடு தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரர்களை எஸ்காரர்களை கொண்டு வந்து குவித்து இது ஆன்மீக மாநாடு முருக பக்தர்களின் மாநாடு இந்துக்களின் மாநாடு என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் நாளேடுகள் மட்டுமின்றி சமூக ஊடகங்களும் சேட்டலைட் தொலைக்காட்சிகளும் இதற்கு மிகப்பெரிய அளவிலே முக்கியத்துவம் கொடுத்து தொடங்குவதற்கு முன்பே பூதாகரப்படுத்தி நடந்து கொண்டிருக்கிற போதே அதனை எந்த அளவுக்கு ஊதி பெருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஊதி பெருக்கி பூதக்கண்ணாடியால் பிரம்மாண்டமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய பேரணிக்கு உள்ளே ஏதோ ஒரு பக்கத்தில் மூன்று கால செய்தி அவ்வளவுதான் மேடையில் நான் நின்ற ஒரே ஒரு படம் மக்கள் திரளை ஒரு படமாக கூட எடுத்து போட அவர்களுக்கு மனம் வரவில்லை அப்படிப்பட்ட காழ்ப்புணர்வு கொண்டவர்களின் கைகளில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் சிக்கி இருக்கின்றன என்பதை பார்க்க முடிகிறது நாம் ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கிறோம் அந்த கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு ஏடு மூன்றாவது பக்கத்திலோ ஐந்தாவது பக்கத்திலோ இடதுபுறத்திலே மூன்று காலம் ஒரு செய்தியாக போட்டார்கள் அவ்வளவுதான் கடந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக நம்மை வெளிச்சத்தில் காட்டாமலேயே இருட்டடிப்பு செய்து வருகிறவர்கள் இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிற நிலையிலும் கூட தொடர்ந்து அதே இருட்டடிப்பு செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள் நம்மை ஒரு சக்தியாக காட்ட அவர்களுக்கு மனம் ஒப்பவில்லை ஒவ்வொல்ல திருப்பரங்குன்றத்திற்கு நான் சென்றிருந்தேன் நம்முடைய தோழர்களின் அழைப்பை ஏற்று முருகன் கோவிலில் வழிபாடு செய்தேன் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை நான் போனது எனக்கு நினைவு இருக்கிறது அப்போது நான் மதுரையிலே தடைய அறிவியல் துறையில் பணியாற்றி கொண்டிருந்த காலம் மீண்டும் அந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்கிற ஆர்வம் எனக்கு எழுந்தது சென்றேன் இப்போது கோவிலை சீர் செய்து கொண்டிருக்கிறார்கள் மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் ஆகவே கருவறைக்குள்ளே இருக்கிற முருகனை அந்த குடைவரை கோயிலாக உள்ள அந்த குகையில் முருகனை பார்க்க இயலவில்லை வெளியே ஒரு இடத்தில் அவர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற முருகன் தெய்வானை உள்ளிட்ட இதர தெய்வங்களை தரிசனம் செய்ய அனுமதித்தார்கள் பூஜை செய்து எனக்கு திருநீர் பூசினார்கள் கழுத்தில் எனக்கு மாலை அணிவித்தார்கள் தலையில் பரிவட்டம் கட்டினார்கள் உடன் வந்த தோழர்கள் அத்தனை பேரும் முருகனை தரிசித்தோம் ஏறத்தாழ ஒரு மணி நேரம் கோவிலுக்குள்ளே இருந்தோம் ஏராளமானவர்கள் என்னோடு படம் எடுத்துக்கொண்டார்கள் தூய்மை பணியாளர்களாக பணியாற்றக்கூடிய பெண்கள் பல என்னோடு படம் எடுத்துக்கொண்டார்கள் எல்லாம் முடிந்து நான் வெளியே வாசலுக்கு வந்தபோது ஒரு புதுமண தம்பதி செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டபோது நானாக வாங்கி எடுத்தேன் அவர்களே எடுக்க முயற்சித்த போது நானே அதை வாங்கி செல்ஃபி எடுத்தேன் அப்போது நெற்றியை நான் துடைத்தேன் அது வழக்கமான ஒன்று திருநீர் பார்த்து துடைக்கவில்லை நெற்றிலே வேர்வை இருந்தாலோ அல்லது வேறு காரணங்களாக வேறு வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை செய்தேன் அல்லது துடைத்தேன் இதை வைத்துக்கொண்டு கொண்டு ஒரு வார காலமாக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறது சங்கி கும்பல் அதை பற்றி நாம் கவலைப்படவில்லை என்றாலும் கூட என் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலைச் சிறுத்தைகள் என் மீது நம்பிக்கை உள்ள பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் ஒரு மணி நேரம் என் நெற்றியிலேயே வைத்திருந்த நான் கடைசியாக வண்டியில் ஏறுகிற போது அதை துடைத்தேன் என்றால் அது எப்படி இந்துக்களை அவமதித்ததாகும் அல்லது இந்துக்களின் மனதை புண்படுத்தியதாகும் அது எனக்கு உடன்பாடு இல்லை என்றால் வைக்கும்போதே அதை தவிர்த்திருக்க முடியும் கையிலே நான் வாங்கிக்கொண்டால் போதும் பூசாரிகள் யாரும் நெற்றியில் கட்டாயம் பூசியே தீருவேன் என்று வற்புறுத்துவதில்லை பொதுவாக கோயில்களில் கருவறை பூஜை செய்யக்கூடியவர்கள் திருநீரை அள்ளி கையிலே தூக்கி போடுவார்கள் சில இடங்களில் தான் திருநீரை நெற்றியிலே பூசுவார்கள் ஆக கையை நீட்டினால் என் கையிலே திருநீரை கொடுத்து விட நான் அதை பூசிக்கொள்ளாமலே கூட தவிர்த்திருக்க முடியும் எந்த கோவிலிலும் அப்படி நான் செய்வதில்லை சில இடங்களில் நானே பூசை தட்டை வாங்கி கற்பூரம் ஏற்றி அவர்களை அவர்கள் செய்கிற பூஜை வேலையை நானே செய்வேன் எனக்கு அதிலே ஒரு ஈடுபாடு உண்டு ஆர்வம் உண்டு புண்ணியம் கிடைக்கும் என்பதற்காக திருநீர் பூசுவதும் இல்லை அப்படி பூசியிருந்தால் அது எனக்கு ஏற்புடையது இல்லை என்கிற எண்ணமும் எனக்கு இல்லை அதை அழிக்க வேண்டும் என்கிற உள்நோக்கமும் கிடையாது என் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் என்னை அழைத்து எனக்கு சிறப்பு செய்கிற போது அவர்களின் உணர்வை மதிப்பது என்னுடைய கடமை என்கிற பண்பு இயல்பாகவே என்னிடத்தில் உண்டு குன்றக்குடி அடிகளாரை சந்திக்க சென்ற போது பெரியாரை வாசலில் வந்து வரவேற்ற அடிகளார் பழைய அடிகளார் பொன்னம்பல அடிகளாருக்கு முன்பு இருந்தவர் மூத்தவர் பெரியாரை வாசலில் வந்து வரவேற்ற போது திருநீறு பூசிதான் அழைத்திருக்கிறார் என்று நாம் படிக்க முடிகிறது பெரியார் அந்த இடத்திலே நான் கடவுள் மறுப்பு கொள்கையில் உள்ளவர் எனக்கு திருநீறு வேண்டாம் என்று இருந்தால் அவர் முதிர்ச்சியற்றவர் என்றுதான் சமூகம் சொல்லும் பெரியார் கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர் என்பது கொன்றக்கூடிய அடிகளாருக்கு தெரியாததல்ல தெரியும் ஆனால் அப்படி வரவேற்பதில் அவருக்கு ஒரு மகிழ்ச்சி மனநிறைவு வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் திருநீர் பூசுகிற போது பெரியாருக்கும் பூசினால்தான் தனக்கு மனநிறைவு என்று கருதிய அடிகளார் அவ்வாறு திருநீர் பூசியிருக்கிறார் அவருடைய உணர்வுகளை மதிக்கிற வகையில் பெரியாரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இது பின்னாளில் நான் கேள்விப்பட்ட தகவல் ஆனால் எப்போதும் நான் என்னை சிறப்பு செய்யக்கூடியவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய அணுகுமுறைகளை கையாண்டு வந்திருக்கிறேன் நானே கலசத்தில் தண்ணீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்திருக்கிறேன் பல கோவில்களில் என்னுடைய உறவினர்கள் அழைத்து எனது இயக்க தோழர்கள் அழைத்து இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற போது அதை மறுதளிப்பதிலே எனக்கு எந்த மகிழ்ச்சியும் ஏற்படப் போவதில்லை அல்லது எதையும் நான் பெரிதாக சாதித்து விடப் போவதில்லை அவர்கள் சொன்னதை நான் செய்தேன் என்பதில் அவர்களுக்கு மகிழ்ச்சி அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்பதை பார்க்கிற போது எனக்கு மகிழ்ச்சி அவ்வளவுதான் ஆனால் சங்கிகள் இன்றைக்கு நம்மை குறிவைத்து நமக்கு எதிராக அவதூறுகளை பரப்புகிற அரசியலை நாம் இங்கே பார்க்கிறோம் தமிழ்நாடு ஏதோ ஒரு திசைக்கு மடைமாற்றம் செய்யப்படுகிறது இதுவரையில் கட்டி காப்பாற்றப்பட்ட சமூக நீதி அரசியல் இங்கே சிதைந்து போகுமோ என்கிற கவலை மேலிடுகிறது வெறும் அரசியல் ஆதாயத்திற்காக அதிமுக போன்ற கட்சிகள் இன்றைக்கு இந்த பரிவார கும்பலை தோள்களில் தூக்கி சுமக்கிறார்களே இது எங்கே போய் முடியுமோ தமிழ்நாட்டின் அரசியல் என்ன கதிக்கு ஆளாகுமோ என்கிற கவலை தான் நமக்கு மேலிடுகிறது அடுத்த தேர்தலிலே எத்தனை இடங்களை வாங்கலாம் எத்தனை இடங்களில் வெற்றி பெறலாம் அதற்கு எந்த கூட்டணியில் சேரலாம் என்று எல்லோரும் கணக்கு போட்டு கொண்டிருக்கிற போது நமக்கு வரும் காலங்களில் தமிழ்நாடு என்ன நிலைக்கு ஆளாகுமோ என்கிற கவலை இருக்கிறது இந்த கும்பலெல்லாம் வலுப்பெற்றால் இங்கே வட இந்திய மாநிலங்களில் நடக்கிற கும்பல் கொலைகள் கூட நடக்கும் மாப் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தலைவிரித்தாட வாய்ப்பு இருக்கிறது விளிம்புநிலை மக்கள் தலை நிமிர்ந்து வாழ முடியாத ஒரு அவலம் ஏற்பட்டுவிடும் இதுதான் நமக்குள்ள கவலை முருக பக்தர்களுக்கு எத்தனையோ அடிப்படை கோரிக்கைகள் இருக்கின்றன எத்தனை கோடி பேர் தமிழ்நாட்டிலே மனைப்பட்டா இல்லாமல் புறம்போக்குகளிலே குடிசை போட்டு வாழ்கிறார்கள் அந்த மக்களுக்கு மனைப்பட்டா வேண்டும் என்று இந்த கும்பல் எங்காவது போராடி இருக்கிறதா கோவில் நிலங்கள் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் கிடக்கின்றன தரிசாக கிடக்கின்றன அந்த கோவில் நிலங்களிலே இந்த ஏழை எளிய மக்கள் குடியிருப்பதற்கு மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று இந்த சங்பரிவார் கும்பல் கோரிக்கை எழுப்புமா முருகன் கோவில்களில் தமிழில்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று ஏன் இந்த மாநாட்டில் ஒரு தீர்மானத்தை அவர்களால் ஏற்ற முடியவில்லை அனைவருக்கும் கல்வி என்று பொதுவான ஒரு திட்டம் இருக்கிறதே ஆனால் அனைவருக்கும் கல்வி போய் சேர்ந்திருக்கிறதா அதற்கென்ன போராட்டங்களை இவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள் அனைவருக்கும் வீடு என்கிற திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறதே தவிர அனைவருக்கும் வீடு கிடைத்திருக்கிறதா வீடு இல்லாத மக்களுக்கு வீடு கட்டுவதற்காக என்ன போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள் எத்தனை கிராமங்களில் சுடுகாட்டு பாதை இல்லாமல் உறுகிறார்கள் மழை வெள்ளத்தில் இடுப்பளவு தண்ணீரில் இறங்கி தோளிலே பிணங்களை சுமந்து செல்கிற காட்சிகள் எங்கெல்லாம் இந்தியா முழுவதும் நடக்கின்றனவே இதற்காக இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் ஆக இந்த ஏழை எளிய மக்களின் அடிப்படை வசதிகளுக்காக வாழ்வாதாரங்களுக்காக அவர்களின் இதர பிற கோரிக்கைகளுக்காக போராட முன்வராதவர்கள் மதத்தின் பெயரால் கடவுளின் பெயரால் ஆன்மீகத்தின் பெயரால் இந்த மக்களை பிளவுபடுத்துகிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள் இதை எதிர்க்கிற நம்மை பார்த்து நாம் மதத்தின் பெயரால் அரசியல் செய்கிறோம் என்கிறார்கள் சிறுபான்மை சமூகத்தினரை இவர்கள் அச்சுறுத்துகிறார்கள் திருவண்ணாமலை கோவிலில் தான் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் இதுதான் தமிழ்நாட்டின் மரபு வேறு எந்த கோவிலிலும் முருகன் கோவில்களில் கார்த்திகை தீபம் என்பது மலையில் ஏற்றுவதில்லை கோவில்களில் ஏற்றுவதுண்டு கார்த்திகை தீபம் ஏற்றுகிற ஒரே மலை திருவண்ணாமலை தீபம் ஆனால் திருப்பரங்குன்ற மலையிலே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள் உள்ளபடியே திருமுருகன் திருப்பரங்குன்றத்தில் மலை அடிவாரத்தில் தான் இருக்கிறார் அது ஒரு குடைவரை கோயில் கோவிலுக்குள்ளே குடைந்து முருகன் சிலை அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது அந்த கோவிலின் உச்சிக்கும் முருகனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை திருப்பரங்குன்றத்தில் முருகனின் இருப்பிடம் மலை உச்சியில் கிடையாது பழனி மலையிலே பழனி ஆண்டவரின் இருப்பிடம் என்பது மலை உச்சியில் இருக்கிறது ஆனால் திருப்பரங்குன்றத்திலே மலை உச்சியில் காசி விஸ்வநாதர் ஆலயம் தான் இருக்கிறது தான் கோவில் இருக்கிறது ஒரு புறம் காசி விஸ்வநாதர் ஆலயம் இன்னொரு புறம் சிக்கந்தர் தர்கா உள்ளது அங்கே ஒரு மசூதியும் உள்ளது அவர்கள் யார் அதே மண்ணில் பிறந்தவர்கள் தான் முஸ்லிம்கள் யார் அரேபிய நாடில் நாடுகளில் இருந்து வந்தவர்களா அதே மண்ணில் ஒரு காலத்தில் இந்துக்களாக இருந்தவர்கள் தலித்துகளாக இருந்திருப்பார்கள் அல்லது வேறு ஏதேனும் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்திருப்பார்கள் அவர்கள் இஸ்லாமியர்களாக மாறிவிட்டார்கள் அவர்களுடைய பூர்வீகம் அது அந்த பூர்வீகத்திலே அவர்கள் தங்களுக்கான வழிபாட்டு தலங்களை அமைத்து வழிபட்டு வருகிறார்கள் அவர்களை அந்நியர்களைப் போல சித்தரிப்பதும் எதிரிகளைப் போல காட்டுவதும் அவர்களுக்கு எதிரான அச்சுறுத்தலை செய்வதும் எந்த வகையிலே நியாயம் என்று நாம் கேட்கிறோம் ஆனால் நம்மை அவர்கள் இந்துக்களின் விரோதிகள் என்று சித்தரிக்க முற்படுகிறார்கள் இப்படிப்பட்ட இந்த சங்கிகளின் அரசியல் சித்து விளையாட்டுகளில் இந்த ஏழை எளிய மக்கள் விளிம்பு மக்கள் உழைக்கிற மக்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது சீரழிந்து விடக்கூடாது என்று நாம் கவலையுறுகிறோம் அந்த கவலையோடுதான் திருச்சிராப்பள்ளியிலே லட்சக்கணக்கான சிறுத்தைகளை திரட்டி மதச்சார்பின்மை காப்போம் என்கிற மாபெரும் பேரணியை பெருந்திரல் பேரணியை நடத்தி காட்டியிருக்கிறோம் தேர்தலில் நமது சக்தியை காட்டுவதற்காக அல்ல தேசத்தை இந்த சங்கிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடான மதச்சார்பின்மை கோட்பாட்டை பாதுகாப்பதற்காக நாம் அந்த பேரணியை வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம் இதுபோன்ற இடதுசாரி சிந்தனை உள்ள சான்றோர் பெருமக்களை அங்கீகரிப்பதும் அவர்களை ஊக்கப்படுத்துவதும் அவர்களோடு இணைந்து பயணிப்பதும் நம்முடைய வரலாற்று கடமைகளுள் ஒன்று அதன் ஒரு அங்கமாகத்தான் விருதுகள் வழங்கும் விழாவை நாம் தொடர்ந்து நடத்தி வருகிறோம் இந்த விழா நாளை மாலை நான்கு மணிக்கு சரியாக நான்கு மணிக்கு தொடங்கி பத்து மணிக்குள்ளாக நாம் முடிக்க இருக்கிறோம் சான்றோர் பொதுமக்கள் உரிய நேரத்திற்கு அரங்குக்கு வந்து சேருவார்கள் எனவே நான்கு மணிக்கெல்லாம் அரங்கில் வந்து நீங்கள் அமர்ந்து விட வேண்டும் அந்த பேரணியில் போட்டு வந்த கோட்டு சூட்டு உடையை என்னால் பார்க்க இயலவில்லை மீண்டும் அதை பார்க்க வேண்டும் என்று நான் பேராவல் கொள்கிறேன் எனவே பேரணிக்காக தைத்த கோட்டு சூட்டு உடையுடன் அன்றைக்கு டை அணியாதவர்கள் நாளைக்கு டை அதற்கென்று சிவப்பு நிற டை வாங்கி அணிந்து வர வேண்டும் அந்த அரங்கம் முழுவதும் மயமாக இருக்க வேண்டும் கோட்டு சூட்டு அணிந்த ஆன்றோர் அமர்ந்திருக்கும் அவையாக அது மிளிர வேண்டும் ஆகவே நானும் அந்த கோட்டு சூட்டு உடையுடன் தான் வருவேன் நீங்களும் அந்த கோட்டு சூட்டு உடையுடன் வரவேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன் போல நன்கொடை தருகிற தோழர்கள் நன்கொடை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்